நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கணக்கன்பட்டி பழனிசாமி சுவாமிகள் அவருடைய ஞானக்குடில், அதாவது அவர் பிறந்து வாழ்ந்த வீடை தான் வந்து பார்க்க போகிறோம். அவர் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஜீவ சமாதிக்கு போயிட்டு அப்புறம் இங்கே போய் பாருங்கள். இப்போ நம்ம சத்குரு கோயில் போயிட்டு மெயின் ரோட்டுக்கிட்ட வந்தாச்சு. இங்கிருந்து அவர் பிறந்து வளர்ந்த வீடை வந்து பார்க்கணும் அப்படின்னா இங்கிருந்து ரைட் சைடில் நம்ம போகணும். அது வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அப்படியே ரைட் சைடில் நம்ம திருப்பணும் அப்படின்னா நம்ம நடந்து போகிற தூரத்துலேயே வந்து அவருடைய வீடு வந்து அமைஞ்சிருக்கு. அங்கே ஒரு க்ரீன் கலரில் ரெண்டு போர்டு தெரியுது பாருங்கள். ஒரு பெரிய மரம் இருக்கும், அதுதான் வந்து ஒரு அடையாளம். நான் அந்த வீட்டுக்குள்ளேயே போய் காமிக்கிறேன், அந்த வீடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. நீங்கள் நேரில் வரும்போதும் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த வீட்டில் தான் அவர் சின்ன வயசில் வந்து வளர்ந்தார். இங்கே ஒரு மரம் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஒரு லேண்ட்மார்க்கு. பழனிச்சாமிகள் பிறந்த வீடுன்னு இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. சரி, இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும், சச்சிதானந்தம் சத்குரு பழனிசாமி சுவாமிகள் பிறந்து வாழ்ந்த ஞானக்குடில். அதனுடைய என்ட்ரன்ஸ் வந்து இங்கே தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருக்காங்க. கோவில் நடை திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை. விசேஷ கால பூஜைகள் வந்து எப்பப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, புனர்பூசம், விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி வழிபாடு பண்ணுறாங்க. இங்கே வந்து அன்னதானம் பொறுத்த வரைக்கும் நாள்தோறும் உச்சிகால பூஜை முடிச்சதுக்கப்புறம் 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், அதாவது 11 to 12 வரைக்கும் அன்னதானம் நடைபெறும். சிறப்பாக அமாவாசை, பௌர்ணமி, புனர்பூச நாட்களில் காலை முதல் மாலை வரை அன்னதானம் நடைபெறும்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே ஐயாவை வழிபட வேண்டிய ஸ்தலங்கள் அப்படிங்கிறது என்னென்னன்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல் மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய இந்த ஐயா பிறந்து வாழ்ந்த ஞானக்குடில் இது வந்து ஒன்று. அப்புறம் பழனி ஆண்டவர் கலைக்கல்லூரி எதிர்புறம் உள்ள உச்சிகாளியம்மன் கோவில், அப்புறம் பழனி பைபாஸ் சாலையில் இடும்பன் குளத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஐயா முக்தி பெற்ற இடம். அடுத்து வந்து கோம்பைப்பட்டி ஈஸ்வரன் தோட்டம் ஜக்கம்மாள் கோவில், மதுரை வில்லாபுரம் ஹவுசிங் போர்டில் இருக்கிற ஞான சபை, பச்சலநாயக்கன்பட்டியில் ரயில்வே கேட் அருகில் இருக்கக்கூடிய சர்க்குரு தபோவனம், அப்புறம் ஐயாவுடைய சமாதி. இதெல்லாம் வந்து ஐயாவை பார்த்து நம்ம வழிபட வேண்டிய ஸ்தலங்கள்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதில் வந்து அந்த சமாதிக்கு வந்து நம்ம போயிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து அவருடைய குடிலுக்கு வந்து வந்திருக்கோம், அவர் பிறந்து வாழ்ந்த குடிலுக்கு. அதை வந்து இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். வெளியூர்லேருந்து வந்து வழிபாடு செய்ய முடியாத அன்பர்கள் இந்த வீடியோ மூலமாக வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம்.
அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே வந்து அன்னதானம் பண்ணக்கூடிய ஒரு கூடம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, சின்னதாக கொஞ்சம் கொஞ்சம் பேரை சாப்பிட்டுக்கிற மாதிரி. இங்கே வந்து ஐயா வந்து வாழ்ந்து வளர்ந்த இடம். ஓகேங்க, ஐயாவுடைய குடிலுக்கு வந்து இப்போ நம்ம வந்திருக்கோம். முருகன் ஸ்துதி வந்து இங்கே போட்டிருக்காங்க, அதை நீங்கள் பார்த்து ரீட் பண்ணிக்கோங்க. ஐயாவினுடைய ஃபோட்டோஸ் வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி ஐயாவினுடைய சிலை வந்து இங்கே வச்சுருக்காங்க. அவருடைய கட்டில் வந்து இங்கே உள்ளே இருக்குது பாருங்கள். அவர் வந்து உபயோகப்படுத்தின கட்டில். ஐயாவினுடைய சிலை இங்கே வச்சு வழிபாடு செய்கிறாங்க. வீடியோவில் பார்த்து நீங்களும் வந்து வழிபாடு பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்காக வந்து தீபாராதனை வந்து காட்ட போகிறார் ஐயா. மக்களே, நிறைய பேர் வந்து நீங்கள் இந்த இடத்த வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. அதற்காக தான் நம்ம நேரில் போய் எஃபோர்ட் எடுத்து இந்த வீடியோ வந்து போடுறோம். அதனால் வந்து எனக்கு வந்து ஆதரவு கொடுங்க. இப்போது நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஐயாவை வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் மனசில் நினச்சிட்டு கமெண்ட் பாக்ஸில் வைங்க, கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி நம்புங்க. நாங்கள் லாஸ்ட் டைம் நான் வரும்பொழுது இந்த சிலை வந்து இல்லாமல் இருந்தது. இப்போ ரீசெண்டாக தான் இந்த சிலை வந்து வச்சுருக்காங்க. இங்கே அவருடைய வீடை வந்து நம்ம பார்த்து வழிபாடு பண்ணியாச்சு. இங்கே அவர் வந்து வழிபாடு பண்ணுறதுக்கு நிறைய பக்த கோடி பெருமக்கள் வராங்க. இங்கே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தியான மண்டபம் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். தியான மண்டபம் உண்மையிலேயே வந்து ரொம்ப அமைதியாக சூப்பராக இருக்குது. இங்கே வந்து அவருடைய சிலை வச்சுருக்காங்க. இங்கே வந்து நம்ம பார்த்து வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த தியான மண்டபம் பார்த்துட்டு அப்படியே நம்ம உள்ளே போனோம்னா இங்கே ஆதி விநாயகர் கோவில் இருக்குது. ஆதி விநாயகரையும் வந்து நம்ம பார்த்து வழிபாடு பண்ணிக்கலாம்.
விநாயகர் பெருமானை பார்த்து வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த விநாயகர் கோவிலை சுற்றி முனிவர்கள் சித்தர்களுடைய சிலைகள் வச்சு வழிபாடு செய்கிறாங்க. அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. கணக்கன்பட்டியில் இவர் பிறந்த வீடு மட்டும் இல்லாமல் அவருடைய ஜீவசமாதியும் தபோவனம்னு சொல்லக்கூடிய இன்னொரு இடமும் இருக்குது. அங்கே வந்து அவருக்கு வந்து பெரிய சிலை வச்சு வழிபாடு செய்கிறாங்க. அதையும் வந்து நீங்கள் போய் வழிபாடு செய்யுங்க. நம்மளுடைய சேனலில் இந்த 3 இடத்த பற்றியும் டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலை வந்து கமெண்ட் பாக்ஸில் வைங்க. கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்கள் வந்து நிறைவேற்றி கொடுப்பாருன்னு நம்புங்க. எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால தான் நான் வந்து திரும்ப திரும்ப வீடியோ போட்டு உங்களுக்காகவும் வெளியூரில் இருக்கக்கூடிய பக்த கோடிகளுக்காகவும் இந்த வீடியோவை வந்து நான் போட்டிருக்கேன். அவங்க வெளியூரில் இருந்தபடியே இதை வந்து பார்த்து வழிபாடு செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக. அதனால் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. இது போன்ற வேறு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Signing off Vijay Prabhakar. இது VJ Mixed Creations. நன்றி, வணக்கம்.